வணக்கம் மக்களே. கதைப்போமாவோட இன்னிய டாபிக் எதை பற்றினா நேர்மையை பற்றி. நேர்மையை விதைக்க தயங்காதே. ஒரு பிரபல கம்பெனியோட சிஇஓ இருந்தார். அவருக்கு வயசாகிக்கிட்டே போச்சு. அவருக்கு குழந்தைகள் இல்லாத காரணத்தினால தன்னோட கம்பெனியில் வேலை செய்கிற ஒரு நல்ல எம்ப்ளாயியை தேர்ந்தெடுத்து அவர்கிட்ட அந்த சிஇஓ பதவியை ஒப்படைக்கணும் அப்படின்னு அவர் ஆசைப்பட்டார். ஆனால் யார் தன்னுடைய கம்பெனியின் சிறந்த எம்ப்ளாயி அப்படின்னு சூஸ் பண்ணுறதுக்காக அவர் ஒரு போட்டி நடத்த தீர்மானம் பண்ணார். அந்த போட்டி அவங்களுடைய வேலை செய்கிற ஸ்கில்ஸை பேஸ் பண்ணி இல்லாமல் அவங்களோட பர்சனலான ஒரு ஸ்கில்லை பற்றி தான் இருந்தது. அது என்ன அந்த பர்சனலான ஸ்கில் அப்படின்னா, அவர் எல்லாரையும் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு அவங்க எல்லார் கையிலையும் ஒரு விதை, ஒரு செடியோட விதையை கொடுத்தாரு. எல்லார்கிட்டையும் இந்த மாதிரி சொன்னார், இந்த செடியோட விதையை நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. உங்கள் வீட்டில் இந்த விதையை விதைச்சு செடியை வளர்க்க ஆரம்பிங்க. கரெக்டாக ஒரு வருஷம், இன்னிலேருந்து ஒரு வருஷம் கழிச்சு நான் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அப்போ உங்கள் கையில் இருக்கிற தொட்டியில் உள்ள பிளான்ட்டை நீங்கள் எனக்கு காமிக்கணும். யார் ஒரு மிகச்சிறந்த செடியை உருவாக்கி இருக்காங்களோ அவங்க தான் என் கம்பெனியோட சிஇஓ அப்படின்னு சொன்னார். எல்லாரும் சந்தோஷமாக அந்த விதையை வாங்கிட்டு போய் அவங்க வீட்டில் அன்னைக்கே போய் அதை விதைச்சு அதை பராமரிக்க ஆரம்பித்தாங்க. எல்லாரும் பராமரிக்கும் போது ஒருத்தன் மட்டும் எவ்வளவோ முயற்சி செஞ்சும், உரங்கள் போட்டும், தண்ணி ஊற்றியும், என்னென்னவோ செஞ்சு பார்த்தோம், அவனுக்கு அந்த தொட்டியிலேருந்து செடி முளைக்கவே இல்லை. அவனும் எவ்வளவோ முயற்சி பண்ணான். அவன் மனைவி சொன்னா, மனம் தளராதீங்க, உங்களால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்க, மற்றதை கடவுள்கிட்ட விட்டுடுங்க அப்படின்னு சொன்னான். இப்படியே ஒரு வருஷம் போச்சு. அந்த நாளும் வந்தது. எல்லாரும் தங்களுடைய செடிகளை எடுத்துக்கிட்டு தொட்டியோட போய் முதலாளியோட முன்னாடி நின்னாங்க. இவனும் போனான். ஆனா இவன் கையில இருந்ததோ வெறும் தொட்டி, ஏன்னா இவன்கிட்ட செடியே இல்லை. அப்போ அந்த முதலாளி எல்லாரையும் பார்த்தாரு. எல்லாரும் ரொம்ப பெருமையா தன்னுடைய செடிகளை காமிச்சிட்டு இருந்த போது இவன் கிட்ட எதுவுமே இல்லாத வெறும் தொட்டியை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவனுக்கு ரொம்ப வெக்கமா இருந்தாலும் உண்மையா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தன்னுடைய எம்டி தொட்டியை முதலாளி கிட்ட காமிச்சான். முதலாளி எல்லாரையும் உட்காருங்க அப்படின்னு சொன்னாரு. எல்லாரும் உட்கார்ந்ததுக்கு அப்புறமா இந்த செடியே முளைக்காத ஒருத்தனை கூப்பிட்டு நிக்க வச்சாரு. அவன் கிட்ட கேட்டாரு, என்னப்பா ஆள் ஆளுக்கு அழகா ஒரு செடியை வளர்த்து எடுத்துட்டு வந்திருக்காங்க, உன்னோட தொட்டி மட்டும் ஏன் காலியா இருக்கு, என்னாச்சு உன் செடிக்கு அப்படின்னு கேட்டாரு. அவன் சொன்னான், ஐயா நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், நிறைய தண்ணி ஊத்தினேன், நிறைய உரங்கள் போட்டேன், எல்லா வகையான பராமரிப்பும் செஞ்சேன், ஆனா ஏன் செடி மட்டும் வளரவே இல்லை, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டான். உடனே அந்த முதலாளி சொன்னாரு, உங்களுடைய வருங்கால சிஇஓ இவர் தான் அப்படின்னு. எல்லாருக்கும் பயங்கர ஷாக். என்னது, இவரோட போட்டிப்படி நம்ம எல்லாரும் இவ்வளோ அழகாக செடிகள் வளர்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கும் போது இவனை போய் எப்படி வந்து முதலாளியாக அவர் தேர்ந்தெடுக்கிறாரு, சிஇஓவாக தேர்ந்தெடுக்கிறாருன்னு. அப்போ அவர் சொன்னார், உங்ககிட்ட நான் கொடுத்த விதைகள் எதுவுமே செடியாக மாறுறதுக்கான தன்மையே இல்லை. எல்லாமே வேக வைக்கப்பட்ட விதைகள். வேக வச்ச விதைகளில் என்றைக்குமே செடிகள் முளைக்காது. நான் இந்த செடிகளை கொடுத்து உங்ககிட்ட வளர்க்க சொன்னதுக்கு காரணமே உங்களுடைய நேர்மையை பரிசோதிக்கத்தான். நீங்கள் எல்லாரும் என்கிட்ட காமிக்கணுங்கிறதுக்காகவும் இந்த பதவிக்காகவும் ஆசைப்பட்டு நான் கொடுத்த விதையை இல்லாமல் வேறு விதையை வாங்கி எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, செடியாக முளைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. ஆனால் இவன் மட்டும்தான் நேர்மையாக நான் கொடுத்த விதையை வச்சு செடியை வள விளைவிக்க ட்ரை பண்ணி அது முடியாமல் என்கிட்ட வந்து நின்று இருக்கான். ஸோ இந்த சிஇஓ பதவி நேர்மைக்கான பரிசே தவிர இந்த செடிக்கான பரிசு இல்லை அப்படின்னு சொன்னார். நேர்மையாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய போராட்டம்தான். ஆனால் அந்த போராட்டத்தோட முடிவு நாம் எதிர்பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய பரிசாக இருக்கும். நம்ம வாழ்க்கைங்கிற இந்த ஜேர்னியில் நேர்மைங்கிற விஷயம் நமக்கு கொடுக்க போகிற மிகப்பெரிய பரிசு நம்ம வாழ்க்கைக்கான சக்ஸஸ் தான். ஸோ நேர்மையாக இருங்க, நேர்மையை மட்டுமே விதையுங்க, நேர்மையை மட்டுமே அறுவடை செய்யுங்க. நன்றி.